திருச்சியின் முதல் ரோபோட்டிக் கண்புரை அறுவை சிகிச்சை மையத்தை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் வெளிச்சம் திட்டத்தின் கீழ் செப்டம்பர் மாதம் தமிழக அரசுடன் மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்தானதை தொடர்ந்து திருச்சியில் ஒரு நெட்வொர்க்காக பெரம்பலூர், தஞ்சை மற்றும் திருச்சியில் அதன் மையங்களை திறந்து இந்த அமைப்பை குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அடைந்துள்ளது. வெளிச்சம் திட்டம் மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஒப்பந்தத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக மேக்சிவிஷன் தனது மூன்றாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் மூலம் தமிழக மக்களுக்கு உயர்தர கண் சிகிச்சையை வழங்குகின்றது. இதனை தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் K N Nehru, mayor Anbazhagan, doctor G S K Velu, Maxivision Ganesan, Maxivision இயக்குனர் வி எஸ் சுதீர், மேக்சிவிஷன் குழுமத்தின் சிஇஓ மற்றும் டாக்டர் சிபு வர்க்கி, மேக்சிவிஷன் பிராந்திய மருத்துவ இயக்குனர் இவர்களின் முன் திறந்து வைத்தார். இப்பகுதியில் கண் சிகிச்சை சேவைகளை மேம்படுத்துவதற்காக அமைப்பின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வு சாத்தியமானது. திருச்சியில் புதிதாக நிறுவப்பட்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையில் சமீபத்திய விஷன் டயக்னோஸ்டிக் கருவிகள் மற்றும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் பராமரிப்பு அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்கள், கேட்ராக்ட் மற்றும் ரெஃப்ராக்டிவ் பிழைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மேம்பட்ட ரோபோ தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. மாடுலர் ஹெப்பா ஃபில்டர்ஸ், ஆப்டிகல் ஸ்டோர்களுடன் கூடிய நான்கு அதிநவீன தொற்று கட்டுப்பாட்டு ஆபரேஷன் தியேட்டர்கள் வரை உட்கட்டமைப்பு பரவி உள்ளது. ரோபோட்டிக் லேசர் கண்புரை அறுவை சிகிச்சை, டயாபெட்டிக் ரெட்டினல் கண் நோய்க்கான சிகிச்சை, லேசிக் மற்றும் கிளியர் ரெண்டிகுலர் நடைமுறைகள், டியாபெட்டிக் ரெட்டினா மேம்பட்ட அறுவை சிகிச்சை, விழித்திரை ரெட்டினா, கார்னியா ஓக்லோபிளாஸ்டிக், குழந்தை கண் பராமரிப்பு, கிளௌகோமா மற்றும் ஓக்லோபிளாஸ்டி ஆகியவை சேவைகளில் அடங்கும். இந்த மையத்தில் பிரத்யேகமான கிட்ட பார்வை கிளினிக் மற்றும் ட்ரை ஐ கிளினிக்குகள் மற்றும் பிரத்யேக பிறந்த குழந்தைகளுக்கான ரெடினா கேர் ஆகியவையும் உள்ளன. திருச்சி மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மற்றும் தாலுகாக்களில் உள்ள மக்களுக்கும் ஒவ்வொரு பொருளாதார பிரிவினருக்கும் மலிவான கட்டணத்திலும் வழங்க வேண்டும் என்பதே இந்த மருத்துவமனையின் முக்கிய நோக்கம் என மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
வந்து ரிஸ்க் குறைவாக பண்ண முடியும். அதில் ஆக்யூரசி ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கும். ஸோ கண் ஆப்ரேஷனே வந்து ஒரு வேறு லெவலில் கொண்டு வர மாதிரி இருக்கும் இந்த ரோபாட்டிக் ஐ சர்ஜரி. ஸோ இது வந்து இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. சென்னையில் இருக்குது, அது தவிர வேறு எங்கேயுமே இல்லை. ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் கொண்டு வரோம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த பில்டிங் ஓப்பனிங்கில் அது இப்போ உள்ளே இருக்குது, யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
நிறைய பேர் வந்து அதனால் பயன்படுறாங்க. இன்னொன்று வந்து femto laser, fem femto cataract, femto laser. Femto லேசருக்கு வந்து ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவோம் அல்லது கிளியர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா நார்மலான அந்த கண்ணாடி ப குறைபாடை சரி பண்ணுறதுக்கு லேசர், லாசிக் லேசர் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதனுடைய அதிநவீனமான ஒரு ஒரு டெக்னாலஜி தான் இந்த கிளியர் அப்படின்ற டெக்னாலஜி. ஸோ லா இது இது பண்ணால் இப்போ ஒரு சிலவங்க வந்து லாசிக் பண்ண பிறகு திருப்பி கண்ணாடி பவர் வருது, பாயிண்ட் வருது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இல்லாமல் லாங் டேர்மில் நல்லா ஸ்டெபிலிட்டியோட பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இந்த கிளியர் அப்படின்ற technology. So technology wise international லெவலில் என்ன இருக்கோ அந்த அப்டேஷனோட தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இங்கே ஆஸ்பத்திரிக்கு உள்ளே வரவங்க அவங்க வந்து பார்வை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண் புரையாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விழித்திரை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீரழுத்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த இடத்த விட்டு இன்னும் ஒரு இடத்துக்கு வந்து வைத்தியத்துக்கு போக வேண்டிய அவசியமே இங்கே இல்லை. அதான் வந்து இந்த டெக்னாலஜியில் வந்து மேக்ஸிமம் அப்டேஷனோட நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வெளிச்சம் ப்ராஜெக்டில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், ஒன்று நான் சொன்ன மாதிரி இந்த நூறு சென்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் நாற்பது கண்ணாஸ்பத்திரியில் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட கொண்டு வரோம். அது இல்லாமல் ரெண்டாயிரம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரம் பேருக்கு. அதில் வந்து முதலமைச்சர் வந்து ரொம்ப அவர் அவருடைய விருப்பத்தின்படி எழுபது சதவீதம் வந்து விமன் லேடிஸ் மகளிருக்கு வந்து வேலை கொடுக்குற ஒரு பிளான் வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் இப்போ நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை பார்த்தீங்கன்னா செவன்ட்டி இல்லை, ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து லேடிஸாக தான் இருக்கும். ஸோ அந்த வந்து இன்னும் வந்து எல்லா சென்டர்ஸ்க்கும் மினிமம் செவன்ட்டி பர்சன்ட் லேடிஸ்க்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் வந்து நாங்கள் இந்த வெளிச்சம் ப்ராஜெக்டில் போட்டிருக்கோம். ஸோ ஒட்டுமொத்தத்தில் ஒரு அதிநவீனமான கண் சிகிச்சை வசதிகளுடன் மக்களுக்கு பிரயோஜனம் வர அளவுக்கு பெரிய பட்டணத்தில் மட்டும் இல்லை, சிறு கிராமங்களிலும் போய் அந்த வசதிகள் சேர அளவுக்கு டெக்னாலஜியோட நாங்கள் வந்து ஒரு புது கான்செப்டே தான் இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஸோ மேக்ஸிவிஷனில் வந்து we are trying to give the maximum vision through Maxivision. So this is இதுதான் நான் எங்களுக்கு வந்து ப்ரெஸ்ஸோட சொல்ல வேண்டியது. உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய சப்போர்ட் வந்து அது இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் இதெல்லாம் வச்சுருக்கோம், ஆனால் அது பப்ளிக்கு போய் சேரணும், மக்கள்கிட்ட போய் மக்களுக்கு இது தெரியணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸினுடைய சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். So we look forward for your support. எங்கள் நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, பியூர்லி கமர்ஷியல் அப்படின்ற ஒரு முறையில் இல்லாமல் மக்களுக்கு பிரயோஜனம் வர்ற அளவுக்கு ஃப்ளெக்சிபிளான முறையில் நாங்கள் வந்து வைத்தியம் பார்க்க போகிறோம். ஸோ பண பிரச்சனைனால யாருக்கும் வந்து வைத்தியம் கிடைக்காம போகக்கூடாது. அந்த நோக்கம் வந்து எங்களுடைய அந்த சோஷியல் கமிட்மெண்ட்டோடு நாங்கள் செய்ய போகிறோம்.
முதல்வர் காப்பீடு திட்டம் உண்டா சார்?
என்னங்க,
காப் காப்பீடு திட்டம் உண்டா முதல்வர்?
அதான் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துக்கு நாங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்ளிகேஷன் எல்லாம் போட்டிருக்கு. அது அப்ரூவல் சீக்கிரமாக கிடைச்சிரும். Because இந்த ஒப்பந்தம் இருக்கிறதுனால மிக சீக்கிரம் எங்களுக்கு அது கிடைச்சிரும்.
யா, ஸோ அந்த மு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இப்போ ஆல்ரெடி அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருந்தாலும் அந்த திட்டத்தில் வந்து நாங்கள் அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இல்லைன்னு சொல்லி யாருமே வந்து நாங்கள் புறக்கணிக்கிறது இல்லை, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.